யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா ஈரானுக்குள்ளே இருக்கிற தங்களினுடைய குடிமக்கள் அனைவரையும் உடனடியாக வெளியிறங்குமாறு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. ஈரான் மேல வந்து வளமையான வான்வழி தாக்குதல்கள் நடத்துறதுக்கு பதிலாக நம்ம வந்து சைபர் தாக்குதல் செய்யலாம். ஈரானோட எந்த நாடாவது வர்த்தகம் புரிஞ்சால் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல அமெரிக்காவினுடைய டரிஃபிஸ் அப்படி எனப்படும் வரியை அமெரிக்கா விதிக்கும். இல்ல துருக்கி ஈரானுக்குள்ள நடக்கிற கலவரம் சம்பந்தமாக மேற்குறிப்பிட்ட மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்புகளுக்குமான ஒரு தக்க பதில் ஒன்றை வழங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கப்பல் ஊடாக வெளிநாட்டில இருந்து ஈரானினுடைய துறைமுகத்துக்கு ஸ்டார்லிங்க் அண்டனாக்கள் அடங்கிய ஒரு கப்பல் ஈரானினுடைய துறைமுகத்தில கைப்பற்றப்பட்டிருக்கு. உங்களுக்கு வெக்கம் இல்லையா? இவ்வளவு காலமாக வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களுக்கு மேலாக காசாவில் எழுபத்தி ஐயாயிரம் உயிர்களுக்கு மேல கொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்குமே நீங்க என்னன்னு கூட கேட்கவே இல்லை. ஆக ஆச்சரியம் தார விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு உலகத்தில் என்னென்ன முக்கியமான விடயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த அடிப்படையில பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானிய தலைவர்களுக்கும் அமெரிக்க தலைவர்களுக்கும் இடையிலான பிரச்சனைகளும் தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில இப்ப வந்து ஜெர்மனை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்கி கொண்டு வர ஒரு நாடு. அது மட்டும் இல்லாம நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், ஜெர்மன் வந்து இஸ்ரேலோட ஆயுத உடன்படிக்கை செஞ்சிருந்தாங்க ஈரானுக்கு எதிராக, ஹமாஸுக்கு எதிராக, ஹெஸ்புல்லாக்களுக்கு எதிராக, அன்சார் அல்லாக்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி நம்ம நேற்றைய வீடியோல பார்த்திருந்தோம். இந்த இஸ்ரேல் மற்றும் ஜெர்மன் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான ஆயுத ஒப்பந்தம் நிறைவடைந்ததன் பிறகு ஜெர்மனியினுடைய சான்சலர் மெர்ஸ் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, ஈரான்ல இப்ப வந்து போராட்டம் நடந்து கொண்டு வருது, நமக்கு தெரியும். இந்த போராட்டத்துல இன்னைக்கு ரியூட்டர்ஸும் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் ரெண்டாயிரம் பேருக்கு மேல இந்த கலவரத்துல கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு ஜெர்மன் சான்சலர் அறிவிப்பு வெளியிட்டு இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் மனித உரிமைகளை மீறி கொடூரமான செயல்களை ஈரானினுடைய கவர்மெண்ட் சொந்த மக்களுக்கு எதிராகவே செஞ்சு கொண்டு வராங்க. ஜனநாயக ரீதியில போராடும் மக்களை படுகொலை செஞ்சு கொண்டிருக்கு ஈரானிய ராணுவம். இவ்வாறான மனித உரிமைகள் மீறல்களை தொடர்ந்து ஈரான் செய்யுமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தடைகள் சம்பந்தமாகவும் நாங்க பேசிக்கொண்டு வாரம் ஈரானுக்கு மேல விதிக்கிற சம்பந்தம் அப்படின்னு சொல்லி ஜெர்மனியினுடைய சான்சலர் இந்த தகவலை சொல்லியிருக்காரு. இதுக்கு அப்பாஸ் ஆராய்ச்சி சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா, உங்களுக்கு வெக்கம் இல்லையா? இவ்வளவு காலமாக வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களுக்கு மேலாக காசாவில் எழுபத்தி ஐயாயிரம் உயிர்களுக்கு மேல கொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்குமே நீங்க என்னன்னு கூட கேட்கவே இல்லை. ஆக ஈரான் தன்னுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்கு வெளிநாட்டு உளவாளிகளுக்கு எதிராக போராடுவது மனித உரிமை மீறல் அப்படின்னு சொன்னா, அப்பாவி பொதுமக்கள் காசாவுக்குள்ள கொல்லப்பட்டாங்களே கடந்த ரெண்டு ஆண்டுகளாக, இதுவரைக்கும் ஜெர்மனி ஒரு வார்த்தை கூட அந்த மக்களுக்கு ஆதரவாக பேசி இருக்குமா அப்படிங்கிற போல ஜெர்மனிக்கு தரமான ஒரு பதிலடி ஒன்று அப்பாஸ் ஆராய்ச்சி கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது இவ்வாறு இருக்கக்குள்ள வந்து இப்ப நேற்றிரவு ஃபுல்லாவே வந்து இப்ப அமெரிக்காவுக்குள்ள ஈரானுக்கு நாம அடிக்க போறோம், அடிக்கிற எப்படி அடிக்கிற, என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நாம ஈரானுக்குள்ள செய்யற அப்படிங்கிற சம்பந்தமா பென்டகன்ல அமெரிக்காவினுடைய ராணுவ தலைமையகத்துல வந்து பெரிய அளவுல மீட்டிங் நடந்து கொண்டிருந்துச்சு. அந்த மீட்டிங்ல வந்து ட்ரம்ப் கிட்ட முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. ஈரான் மேல வந்து வளமையான வான்வழி தாக்குதல்கள் நடத்துறதுக்கு பதிலாக நம்ம வந்து சைபர் தாக்குதல் செய்யலாம், ஊடகங்களை சீர்குலைக்கலாம், உளவியல் பிரச்சாரங்களை மேற்கொள்ளலாம், சைக்காலஜிக்கல் வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்ப வந்து ஈரானுக்குள்ள நடந்து கொண்டிருந்த போராட்டமாக இருந்துச்சு. அந்த அடிப்படையில இப்ப வந்து டொனால்ட் ட்ரம்ப் மீட்டிங் எல்லாமே முடிய ஒரு கருத்தொன்றை வெளியிட்டார். என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானிய போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டு இருக்கார். ஈரானிய போராட்டக்காரர்கள் அரச கட்டடங்களை கைப்பற்ற வேண்டும், அரச சொத்துக்கு சேதம் ஏற்பட ஏற்படுத்த வேண்டும், அப்பதான் அரசு உங்களுக்கு அடிபணியும், உங்களுக்கான உதவிகள் நாங்க தொடர்ந்து செஞ்சு கொண்டிருப்போம் அப்படிங்கிறதனூடாக உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு அமெரிக்கா காட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்பே சொல்லியிருக்கார், ஈரானுக்குள்ள நடக்கிற இந்த போராட்டம் அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் பிளான் பண்ணி செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈரானோட எந்த நாடாவது வர்த்தகம் புரிஞ்சால் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல அமெரிக்காவினுடைய டரிஃபிஸ் அப்படி எனப்படும் வரியை அமெரிக்கா விதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ ரெண்டு விடயத்தை அவங்க டிசைட் பண்ணிருக்காங்க நேற்றே ஈரானுக்கு எதிரான தாக்குதல் செய்யறதுக்கு. அதாவது நேரடி யுத்தத்தை இப்போதைக்கு நம்ம ஈரானோட செய்ய தேவையில்லை. ஈரான்ல இப்ப வந்து எதுக்காக போராட்டம் நடக்குது, அங்க டொலரினுடைய மதிப்பு பெரிய அளவுல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, அதை நாம இன்னும் கூட்டணும் அப்படின்னு சொன்னா ஈரான் எந்த நாடுகளுடையாவது வர்த்தகம் செய்து அப்படின்னு சொன்னா அதை நாம கட் பண்ணணும். அதுக்கு வந்து ஈரானோட வர்த்தகம் செய்யற நாடுகளுக்கு இருபத்தஞ்சு வீதம் வரி விதிக்கணும். வரிகளை விதிக்கும் பொழுது மேலும் ஈரானினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும், மேலும் மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஈரானிய கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராடக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத கல்குலேட் பண்ணி அமெரிக்கா இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. நேரடி யுத்தம் இப்போதைக்கு தேவையில்லை, உளவியல் ரீதியானதும் பொருளாதார ரீதியானதும் யுத்தத்தை இப்போ வந்து அமெரிக்கா ஈரானோட செஞ்சு கொண்டிருக்கார். அமெரிக்கா நேரடியாக தலையிட்டு ஈரானுக்கு இவ்வாறான பொருளாதார தடைகளை ஒரு பக்கம் விதிச்சு கொண்டிருக்க கூட துருக்கி வந்து இப்ப தொடர்ச்சியாக ஈரானுக்கு ஆதரவளிச்சு கொண்டிருக்கிற ஒரு நாடா இருந்து கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில துருக்கி ஈரானுக்குள்ள நடக்கிற கலவரம் சம்பந்தமாக மேற்குறிப்பிட்ட மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்புகளுக்குமான ஒரு தக்க பதில் ஒன்றை வழங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் எங்களுடைய அண்டை நாடு, ஈரானினுடைய உள் விவகாரங்கள்ல ஈரான் மட்டும் தலையிடட்டும். அதே மாதிரி மேலதிகமா சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானுக்குள்ள உள்நாட்டு விவகாரங்கள்ல தலையிடுவதில் இருந்து உடனடியாக விலகி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் துருக்கி இந்த கருத்தை வெளியிட்டு இருக்கிறது. துருக்கியினுடைய ஆதரவு ஈரானுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் மத்திய கிழக்கினுடைய அரசியல்ல இவ்வாறான மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருது அப்படிங்கிறதையும் இது நமக்கு தெளிவாக சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். ஐரோப்பிய தூதர்களை அழைச்சி ஈரான் வந்து சில எவிடன்ஸ்களை காட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வீடியோ நீங்க பாருங்க, இதுல வந்து எந்த போராட்டக்காரர்களாவது துப்பாக்கி வச்சு ஆஹ் காவல்துறையினரை சுடுவாங்களா, காவல்துறையினர் மேல பலத்த தாக்குதல் செய்வாங்களா, அது மட்டும் இல்லாம தீவிரவாத செயல்களை ஆஹ் கலவரக்காரர்கள் செஞ்சு கொண்டிருக்காங்க, இதுக்கு எதிராகத்தான் ஈரான் இவங்களுக்கு எதிராகத்தான் நடவடிக்கை மேற்கொள்ளுது அப்படிங்கிற மாதிரி யுனைடெட் கிங்டம், இங்கிலாந்து உட்பட முக்கியமான தூதர்களை அழைச்சி இவ்வாறான எவிடன்ஸ்களை ஈரான் சமர்ப்பிச்சிருக்காங்க. அதாவது சர்வதேச ரீதியாக ஈரான் சொல்ல வராங்க, இது வந்து நாங்க எங்களுடைய மக்களுக்கு எதிராக எடுக்கிற அடக்குமுறை அல்ல, கலவரக்காரர்களுக்கும் கவர்மெண்ட்டை குழப்புறவங்களுக்கும் எதிராக ஈரான் மேற்கொள்ற விசேட ஆபரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஈரான் வெளிநாட்டு தூதர்களுக்கு இந்த ஆதாரங்களை சமர்ப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, கலவரங்கள் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கக்குள்ள கலவரக்காரர்களை ஊக்குவிக்கிற மிக முக்கியமான விடயமாக எது இருந்துச்சு ஈரானுக்குள்ள? கடந்த ரெண்டு மூன்று வீடியோக்களாக நாம் எதை பற்றி பார்த்திருந்தோம்? எலன் மஸ்கினுடைய ஸ்டார்லிங்க் ஸ்டார்லிங்க் ஊடாக போராட்டக்காரர்கள் கலவரக்காரர்கள் வந்து ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த ஸ்டார்லிங்க் சிக்னல்களை உடைக்கிறதுக்கு வந்து ஈரான் ஜேமர்களை பயன்படுத்தி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நேற்று பார்த்திருந்தேன். வெளிநாடுகள்ல இருந்து டைரக்டாக ஸ்டார்லிங்க் வந்து ஈரான் ஊடாக இறக்குமதி செய்யாத நேரங்கள்ல ஒரு கப்பல் ஊடாக வெளிநாட்டுல இருந்து ஈரானினுடைய துறைமுகத்துக்கு ஸ்டார்லிங்க் அண்டனாக்கள் அடங்கிய ஒரு கப்பல் ஈரானினுடைய துறைமுகத்தில கைப்பற்றப்பட்டிருக்கு. ஈரான்ல இப்ப வந்து இன்டர்நெட் கொலாப்ஸ் ஆயிருக்கு. இந்த நேரங்கள் அந்த போராட்டக்காரர்களுக்கு விநியோகிக்கிறதுக்காக ஸ்டார்லிங்கினுடைய அண்டனாக்களை ஈரானுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஈரான் அந்த அண்டனா இருந்தா தான் ஸ்டார்லிங்க் வேலை செய்யும், சும்மா வேலை செய்யாது. இதே இன்னைக்கு ஈரானினுடைய நேவி கைப்பற்றி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இருநூறு கிலோகிராமுக்கும் மேற்பட்ட வெளிநாடுகள்ல இருந்து ஈரானுக்குள்ள கொண்டு வரப்பட்ட வெடிமருந்துகள், கைத்துப்பாக்கிகள் போன்ற ஆயுதங்களையும் ஈரானினுடைய கவர்மெண்ட் இப்ப கைப்பற்றி இருக்காங்க. ஈரானுக்குள்ள இப்ப வந்து போராட்டத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் போராட்டங்கள் ஈரானுக்குள்ள கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. பத்து சதவீதம் அதாவது அங்கங்க சில போராட்டங்கள் வெடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாலும் அதற்கு எதிராகவும் ஐஆர்ஜிசி முழுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. இந்த நேரங்களை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா ஈரானுக்குள்ளே இருக்கிற தங்களினுடைய குடிமக்கள் அனைவரையும் உடனடியாக வெளியிறங்குமாறு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்காங்க. அவங்க இதுக்கு சொல்ற காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானுக்குள்ள இப்ப வந்து போராட்ட நிலைமைகள் மோசமடைஞ்சு வாரத்தாலதான் இந்த தகவல் வெளியிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈரானினுடைய தகவல்கள் இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, சிரியாவினுடைய அலப்போல எஸ்டிஎஃப் அப்படிங்கிற முற்று முழுதாக அமெரிக்காவை பெக் பண்ணி கொண்டிருக்கிற குர்துகள் வந்து சிரியாவினுடைய அரப் ஆர்மி அப்படிங்கிற அல் ஷஹ்ராவினுடைய படைகளுக்கு எதிராக அலப்போவில இருந்து தாக்குதல் நடத்தி இருந்தாங்க. அதன் பிறகு வந்து அல் ஷஹ்ராவினுடைய படை வந்து அலப்போவுக்குள்ள என்டராகி அஷ்ரஃபியா மற்றும் ஷேக் மக்சூத் ஆகிய இந்த ரெண்டு பிரதேசங்களையும் கைப்பற்றி இருந்தாங்க. இதன் பிறகு வந்து தொடர்ச்சியாக சிரியன் அரப் ஆர்மி மேலே மறைந்திருந்து ட்ரோன் தாக்குதல்களை அலப்போவுல இருந்து எஸ்டிஎஃப் செஞ்சு கொண்டு இருக்காங்க, மறைஞ்சிருந்து செஞ்சு கொண்டு இருக்காங்க. இதுக்கு வந்து சிரியன் அரப் ஆர்மி, அதாவது அகமட் அல் ஷாஹ்ராவினுடைய ஆர்மி சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, ட்ரோன்களை ஏவுவதற்குரிய ஏவுதளமாக அலப்போ இருக்கு. சோ இதை வந்து உடனடியாக எஸ்டிஎஃப் இடைநிறுத்தணும். அது மட்டும் இல்லாம அலப்போவுல இருக்கிற குடிமக்கள் உடனடியாக எல்லாருமே வெளியிறங்குங்க. வெளியிறங்கி யுப்ரட்டிஸ் நதி இருக்கு, அந்த யுப்ரட்டிஸ் நதியின் கிழக்கு பகுதிக்கு நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அகமட் அல் ஷஹ்ராவினுடைய ஆர்மி இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. இதுக்குரிய முக்கியமான நோக்கமாக ஏற்கனவே சண்டை நடந்திருந்துச்சு, மீண்டும் இந்த தாக்குதல் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில இந்த தகவல்களை அவங்க வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான விடயம், ஆச்சரியம் தார விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, எர்பில்ல இருந்து, அதாவது ஈராக்கினுடைய எர்பில் அப்படிங்கிற முக்கியமான நகரத்திலிருந்து முப்பது லொரிகளுக்கு மேலாக சிரியாவினுடைய கமிஷ்லி நகரத்துக்குள்ள என்டர் ஆகி இருக்கு. எஸ்டிஎஃப் ஓட இணைந்திருக்கிற ஹெச்ஏடி அப்படிங்கிற ஹாட் அமைப்புக்கு இந்த லொரிகள் எல்லாமே போயிருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணால கண்ட ஒருவர் இந்த தகவலை வந்து சிரியாவினுடைய ஊடகங்களுக்கு இந்த தகவலை அளிச்சிருக்கார். ஆனா இதுல இருக்கிற ஆச்சரியம், இதுல என்ன ஆச்சரியமான விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த லொரிகளுக்குள்ள வந்து ட்ரோன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ட்ரோன்கள் வந்து ஈரானினுடைய ட்ரோன்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்படுது. சோ இப்ப இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் ஈராக்ல இருந்து ஈரான் ட்ரோன்களை சிரியாவுக்கு மாற்றம்? சிரியாவுக்கு மாத்துறது ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனா ஏன் அமெரிக்காவை பெக்காகி இருக்கிற எஸ்டிஎஃப்க்கு ஈரானினுடைய ட்ரோன்கள், எஸ்டிஎஃப் இணைந்து இருக்கிற ஹெச்ஏடிக்கு ஈரானினுடைய ட்ரோன்கள் வரணும் அப்படிங்கிறது பெரிய அளவுல ஒரு கேள்வியா இருக்கு. சில நேரங்கள்ல சில உலகளாவிய ஊடகவியலாளர்களினுடைய கருத்துக்களின் அடிப்படையில இந்த ட்ரோன்கள் வந்து எஸ்டிஎஃப் வந்து நேரத்தோடைய நான் சொல்லியிருந்தேன் நிறைய பிரிவுகளாக இருக்காங்க. ஈரானிய ஆதரவு எஸ்டிஎஃப் இருக்காங்க, அதே போன்று துருக்கி ஆதரவு எஸ்டிஎஃப் இருக்காங்க, ஈராக்கிய ஆதரவு எஸ்டிஎஃப் இருக்காங்க, சிரியன் ஆதரவு எஸ்டிஎஃப் இருக்காங்க, அமெரிக்க ஆதரவு எஸ்டிஎஃப் இருக்காங்க, அமெரிக்கா இஸ்ரேல் ஆதரவு எஸ்டிஎஃப் இருக்காங்க. ஈரானினுடைய ட்ரோன்கள் முப்பது லொரியில போயிருந்துச்சு அப்படின்னு சொன்னா பெரிய நம்பர் தான் இதெல்லாம். ஓ ஏன் போயிருந்துச்சு அப்படிங்கிற கேள்விகள் இப்ப உலகளாவிய ரீதியில இப்ப எழும்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை ஈரான் ரகசிய தொடர்புகளை எஸ்டிஎஃப் ஓட வச்சு சிரியாவினுடைய ஆட்சி கவிழ்ப்பை மேற்கொள்றதுக்கு எஸ்டிஎஃப் வச்சு மூவாக்குறதுக்கு எஸ்டிஎஃப்க்கு ஈரான் உதவி செய்யறாங்களா, அல்லது அமெரிக்கா ஆதரவு இல்லாம இருக்கிற குர்துகளுக்கு ஈரான் இந்த ட்ரோன்களை வழங்கியிருக்காங்களா அப்படிங்கிறது பெரிய அளவுல ஒரு கேள்வியா போய் கொண்டு இருக்கு. ஏன் ஈரான் இந்த எஸ்டிஎஃப்க்கு ட்ரோன்களை அனுப்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச இந்த சம்பவம் சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இது சம்பந்தமான புலனாய்வு விசாரணைகள் இப்ப தொடர்ச்சியாக சிரியாவுக்குள்ள போய் கொண்டிருக்கு. மேலதிக தகவல்களை நாளைய காணொலியில பார்க்கலாம். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.